அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்கு வேண்டி நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்துல ஆறாவது வசனமும் ஏழாவது வசனத்தை இன்று காண்போம். ஆறாவது வசனம், கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இப்போ கிறிஸ்துவுடைய வீடுன்னு பார்த்தீங்கன்னா பரலோகம், தேவனுடைய வீடு. இப்போ அந்த வீட்டில் அவர் உண்மை உள்ள குமாரனாக இருக்கிறார். இப்போ அடுத்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவின் பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம். இந்த நம்பிக்கை என்பதே ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பின் மூலியமாக தான் நாம் வந்து சத்தியத்தையும் விசுவாசத்தையும் நீதியையும் பரிசுத்தத்தையும் எல்லாவற்றையும் நம்ம அடைந்தோம். இதனை கொண்டு தைரியமாக, தைரியம் பார்த்தீங்கன்னா தைரியத்தையும் இது வந்து பார்த்தீங்கன்னா எம் இந்த தைரியம் வந்து பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல அதனை குறித்து இருக்கும். அந்த தைரியம் மேன்மை பாராட்டுதலையும், இந்த மேன்மை பாராட்டுதல்னு பார்த்தீங்கன்னா எனக்காக ஒன்றுமில்லை, நான் எதை நான் செய்து விடுவேன், இது எல்லாம் இது எல்லாமே வந்து தேவனை விரோதமாக என்கிற வார்த்தை, நான் என்ற வார்த்தை, உலகபூர்வமான வார்த்தை. அதனால பார்த்தீங்கன்னா நம்முடைய யோவான் ஒரு வார்த்தையை சொல்றார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுப்பதற்காக, எனக்கு பின்பாக ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் மேலானவர், அவருடைய பாதரட்சையை நான் அவிர்க்கிறது கூட நான் தகுதி இல்லாதவன் என்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மேன்மை பாராட்டுதல் தேவனை குறித்து. அதை மாதிரி நம்மளுடைய எந்த காரியமே நம்மளால் அல்ல, அவருடைய காரியம். இதுதான் ஒவ்வொரு கட்டத்திலையும் எல்லா காரியத்திலும் அவருக்கு சோத்திரத்தை செலுத்துறது. இந்த மேன்மை பாராட்டுதல் இதுதான். இது இந்த மூன்றையும் முடிவின் பரியந்தம். எது முடிவின் பரியந்தம்? இந்த ரட்சிப்பின் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த ரட்சிப்பு எப்போ முடிவினாகும்னா இயேசு கிறிஸ்து வருகையின் போது. அதுவரை இந்த ரட்சிப்பை நாம் காத்து கொள்வது மாத்திரமல்ல, அந்த ரட்சிப்பினால் நமக்கு கிடைத்த எல்லாவற்றையும் படியும் நான் நம்ம நடக்க வேண்டும். இதுதான் முடிவின் பரியந்தம். உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம். அப்படி நம்ம இதன்படி நம்ம நடக்கும்போது இதன்படி நாம் நடக்கும்போது நாமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய வீடாய் இருப்போம். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக பரலோகத்துக்கு இணையாக, அதோடைய பரிசுத்தத்துக்கு இணையாக நம்மை நான் அவர் வந்து குடி வந்து நம்மிட உள்ளாக ஒரு குடி போகும்படியாக ஒரு வீடாக மாறிடும். சரி, இப்ப ஏழாவது வசனம், ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள் ஆகில். இப்ப இது என்ன பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று, இந்த இன்றுன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வார்த்தை. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். இது எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாவது வசனத்தை கொடுக்கப்பட்ட அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவருடைய வீடாக நம்ம மாறணும் என்றால், அதை தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், அவருடைய சத்தம், அவருடைய சத்தம் என்பது சத்தியம், வசனம், வார்த்தை. இன்னும் பார்த்தீங்கன்னா உணர்வு. அவருடைய சத்தம், ஆண்டவரே என்னோட பேசுங்கன்னா ஒரு காலம் பேச மாட்டார். காரியம் என்னவென்றால் அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் முதல்ல விசுவாசிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி நமக்குள்ள இருந்துட்டு நம்மள்ட்ட எப்படி பேசுவார், உணர்த்துவார், உணர்வின் மூலியமாக. இப்ப பாத்தீங்கன்னா இந்த காரியத்தை தான் யோவான்ல பாத்தீங்கன்னா, யோவான் இந்த காரியத்துல பனிரெண்டாம் அதிகாரத்துல ஒரு காரியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தேற்றரவாளனாகிய ஆவியானவரை குறித்து இங்கே சொல்லப்படுகிற வார்த்தை, சாரி, யோவான் பதினாறாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். இது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் முன்பாக முன்பாக அவர் தேற்றரவாளனாகிய ஆவியானவரை குறித்து வெளிப்படுத்துகிறார். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனம், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
தேற்றரவாளனாகிய அவர் வந்து இப்போ நம்மளை அவர் தான் நடத்தி கொண்டிருக்கிறவர். பாவத்தை குறித்து என்ன பாவம்? உலகத்தை உணர்த்துவார்னா உலகத்தை அல்ல, நம்மை ஞானஸ்தானத்தின் மூலியமாக கிறிஸ்துவின் சாயலை அடைந்த நம்மை பாவமான காரியங்கள் நம்மிடத்திலிருந்து நாம் செய்கிற வேளையில் இது பாவமான காரியம் என்று நமக்கு உள்ளாக உணர்த்துவார். அதை விட்டு செய்யாதே, அதை விட்டு விலகு என்பார். நீதி சத்தியத்தின்படி நடக்கணும், வார்த்தையின்படி நடக்கிறது. அந்த சத்தியத்தை விட்டு நாம் வேத வார்த்தை நம்ம எல்லாம் அறிந்து கொண்டும் மீண்டும் அதற்கு விரோதமாக நடக்கும்போது அப்பொழுது உணர்த்துவார், இது வசனத்தின்படி, இது சத்தியத்தின்படி அல்ல. ஏனென்றால் நீ கிறிஸ்துவின் சாயலை அடைந்தவன், நீ இந்தபடி நீதியின்படியை விட்டு சத்தியத்தை விட்டு விலகி நடக்கிற என்று நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நியாய தீர்ப்பு எப்போ நீ இந்த மாதிரி இந்த காரியங்களை நீ தீமையாக செய்து கொண்டிருந்தால் முடிவு இவ்வாறாக இருக்கும் என்று நமக்கு உணர்த்துவார். உணர்த்துவார், பேசுவார் அல்ல, சொல்லுவார் அல்ல, உணர்த்துவார். அதனால காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கின் போல இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். அதனால நேற்றைய வரைக்கும் வசனத்தின்படி நம்ம நடக்காதவங்களா இருப்போம். ஆனா இன்றிலிருந்த இன்னையிலிருந்தாவது அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும் பொழுது மாத்திரம்தான் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் தங்குகிற வீடாயிருப்போம். அதான் இந்த காரியம் பார்த்தீங்கன்னா இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்தின சத்தியத்துக்கு வேண்டிய நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.